Hello friends, welcome to Subadhaa kitchen. நம்ம இன்னைக்கு என்ன recipe பார்க்க போறோம்னா, பன்னீரை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய பாப்கார்ன் recipe தான் செய்ய போகிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்குது. இது குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடித்தமான recipe கூட. அதுக்கு தேவையான பொருட்கள் இருக்கு. கால் கப் மைதா, கால் கப்பு சோள மாவு, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மிளகு தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்குங்க. பாருங்க, நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இரநூறு கிராம் பன்னீர் நான் எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின பன்னீர். இந்த மாதிரி ரெண்டு கப்பாக கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு கப்பையும் இந்த மாதிரி உடச்சி வச்சிருக்கேன். இப்போ நம்ம பன்னீர் எடுத்து நம்ம கலந்து வச்சிருக்கிற மாவுல டிப் பண்ணி கார்ன்ஃப்ளேக்ஸை இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஒட்டணும் இதில் கார்ன்ஃப்ளேக்ஸு. இந்த மாதிரி எல்லாம் கலந்து வச்சுக்கலாம். நீங்கள் பிரெட் க்ரம்ஸ் கூட வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மொறு மொறுன்னு வரும். ஃபஸ்ட்டு சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். பாருங்க, நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். மேலே பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு பார்க்கலாம். வாங்க ஒன்று உடச்சி பார்க்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கு. இது கெச்சப்பில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம சுபதா கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.